Hello everyone, இன்றைக்கி ஒரு சூப்பரான eid vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ eid அப்படின்னாலே நம்ம மெஹந்தியோட தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் இன்ஸ்டாவில் சர்ச் பண்ணி ஒரு மெஹந்தியை வந்து சர்ச் பண்ணி ஃபைல் பண்ணியிருந்தேன். ஸோ சிம்பிளாக வந்து போட்டு விட்டுருந்தாங்க. இது எதுவும் ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நம்மளே பே பண்ணி தான் பண்ணது. உங்களுக்கு இவங்களோட டீட்டெயிலாம் வேணும்னா ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆர்கானிக் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. கலர் பார்க்கறதுக்கு ரொம்ப செம்மையாக வந்துருந்தது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அண்ட் அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் எங்கே பார்த்தாலுமே வட்டலப்பம் இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே கிடையாது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்றதுனால கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். இதில் வந்து ப்ராப்பராக எனக்கு வந்து மெஷர்மெண்ட் எப்படின்னு தெரியல, நானே பார்த்து ட்ரை பண்ணதுனால ரொம்ப டீட்டெயில்டான ரெசிபி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணல. வேணும் அப்படின்னா கீழே லிங்க் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டியில் தான் ஃபுல்லாக செஞ்சுருந்தேன். தேங்காய் பால் அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்திங்கன்னா அரைச்சி இந்த மாதிரி திக்காக ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை ஸ்டீம் வந்து பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சரை வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டு நல்லா ஸ்டீம் பண்ணிடலாம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரைஸ் குக்கரில் தான் கொஞ்சம் ஸ்டீம் பண்ணலான்னு வச்சுருந்தேன். பட் ரைஸ் குக்கரில் பண்ணுறதை விட நம்ம நார்மல் ஸ்டவ்வில் பண்ணலாமே அப்படின்னு தென் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீமரோடு எடுத்து நம்ம நார்மல் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டீம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்கள் என்ன பாத்திரம் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து இதுக்கு அலுமினியம் ஃபாயில் கவர் பண்ணி நீங்கள் நல்லா ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும் அப்படின்னு தான் இருந்தது. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. அப்படியே வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் வீட்டில் வந்து பிடிச்சிருந்துச்சு எல்லாருக்குமே. ஸோ இதை நான் ப்ரீவியஸாகவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்திருந்தது. கலரும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து அதோட கன்சிஸ்டன்சி வந்துருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நம்ம பார்த்திங்கன்னா eid இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு ஈவினிங் தான் தெரிய வந்தது. ஸோ ஈவினிங் தெரிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ராசரிஸ் பர்ச்சேசிங் இருந்தது. அதனால் க்ராசரிஸ் வாங்குறதுக்கு லூலு தான் வந்திருந்தேன். ஸோ ஈதுக்கு இந்த டைம் வந்து நம்ம குக்கிங் வந்து பிரியாணி வீட்டில் செய்யலை. நம்ம ஷீர் குருமா அப்புறம் நார்மல் சிக்கன் அது மட்டும் தான் நம்ம இந்த டைம் செஞ்சுட்டு ஆர்டர் வந்து பண்ணுவோம் அப்படின்றதுனால பிளான் வச்சுருந்தேன். ஸோ ஏற்கனவே வந்து கொஞ்சம் பேக் பெயின் இருந்தது. அப்புறம் நம்ம ரொம்பவே பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பேக் பெயின் ஆரம்பிக்குமே அப்படின்னு. இது அந்த வைரல் ஐஸ்கிரீம்னு சொல்லி எங்கே பார்த்தாலுமே ட்ரெண்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மேங்கோ தான். பட் இன்றைக்கி வாங்கலை, சும்மா வந்து பார்த்துட்டு அப்படி வச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ இதுதான் பர்ச்சேஸ். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஒரு 4 o'clock போல் தான் vlog இருக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ ஷீர்குருமா இல்லைன்னா ஸ்வீட் எப்படி, அதனால் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக ஷீர்குருமா தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நார்மல் மில்கில் வந்து கொஞ்சம் நல்லா அதை பாயில் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, இல்லை மில்க் மேட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்வீட் செஞ்சிடலாம். அந்த கேப்பில் ரெடியும் ஆகிடலாம். ஸோ குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி வந்து eid ப்ரேயர் எங்கே போயிருக்கோம் அப்படின்றது எல்லா கிளிப்ஸும் நான் கீழே ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ அது வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ என்னோடய அவுட்ஃபிட் இது தான். ஆல்ரெடி நான் வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் எங்கே வாங்கணும் அப்படின்னு ஒரு டீட்டெயில் போட்டிருப்பேன். ஸோ ஈதுக்கு ப்ரேயருக்கும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ அன்றைக்கி வந்து கிசைஸில் வந்து ஒரு கிரவுண்ட், அதாவது நம்ம அல் அஹ்லி கிரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. அங்கே தான் வந்து eid ப்ரேயர் வந்து நம்ம கலிமா அவங்க வந்து பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எப்போவுமே இது வந்து ஒரு ஸ்கூலில் நடக்கும். பட் இந்த டைம் வந்து சேஞ்சாக இந்த கிரவுண்டில் தான் வச்சுருந்தாங்க. எல்லாரோடையும் eid நமாஸ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இங்கே தனியாக இருக்கிறதுக்கு ஒரு ஃபீல் இருக்காது. எவ்ரி இயர் வந்து கோவிட்க்கு அப்புறமா நாங்கள் இந்த மாதிரி தான் eid ப்ரேயர் வந்து போவோம். அங்கே குட்டீஸுக்கெலாம் ரொம்ப நிறைய என்டர்டெயின்மெண்ட், அப்புறம் சாப்பிட்ற ஐட்டம்ஸ், விளையாடுற ஐட்டம்னு எக்கச்சக்கமாக இருக்கும். அவங்களுக்கும் ஜாலியாக இருக்கும், நமக்கும் வந்து eid ப்ரேயர் பண்ணுற ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஒரு 8:30 அந்த மாதிரி வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. அண்ட் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு போன இந்த ஷீர் குருமா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. அப்புறம் ரெடி பண்ணியிருந்த நம்ம அந்த மட்டன் கிரேவி, அப்புறம் நம்ம வந்து ப்ரீவியஸாக ரெடி பண்ணியிருந்த அந்த வட்டிலப்பம் எல்லாமே வச்சு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். அப்படியே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு லஞ்சுக்கான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 12:30 அந்த மாதிரி தான் வந்திருந்தேன். ஆல்ரெடி பிரியாணி ஆர்டர் பண்ணதுனால பிரியாணி வீடியோ வந்து ரொம்ப பெருசாக ஆட் பண்ணலை. ஸோ சிக்கன் மட்டும் நான் ப்ரீவியஸ் நைட்டே மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த grill item நம்ம சேனலில் நிறைய நான் போட்டிருக்கிறதுனால ரொம்ப டீட்டெயில்டாக ஐட்டம் வந்து நான் ஆட் பண்ணலை. ஸோ grill பண்ண மசாலாஸ் எல்லாமே நம்ம சிக்கன் எல்லாத்தையும் ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணி ஓவனில் வந்து நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இது grill மோடில் பேக் பண்ணுறதுனால ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாகவே வந்துருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து சிக்கன் ரெடி பண்ணி ஹாட் பாக்ஸில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் எல்லார் கூடயும் அரேஞ்ச் பண்ணி பிரியாணியும் நம்ம சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்லி பிரியாணியும் நம்ம வந்து போட்டு சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தென் ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியில் அவுட்டிங் போவோம் அப்படின்றதுனால கிளம்பிடுறோம். ஸோ வெளியில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மால் தான் வந்திருந்தோம். ஸோ நார்மல் நம்மளோட ஃபெஸ்டிவல் சிட்டி இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து eid அப்படின்னாலே நல்லா கலர்ஃபுல்லாக டெக்கரேஷனோட உங்களுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும். அந்த மாதிரி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த அவுட்டர், அதாவது நம்ம அந்த ஃபெஸ்டிவல் மால்க்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா லைட் ஷோலாம் வந்து உங்களுக்கு போகும். ஸோ ரொம்ப பெருசாலாம் இருக்காது, நார்மலாக உங்களுக்கு அந்த லைட் ஷோஸ், அதுக்கப்புறம் வாட்டர் ஃபவுண்டெயின் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு த பே அப்படின்னு சொல்லி ஒரு கார்னிவல் மாதிரி ஒரு செட்டப்பில் வச்சுருந்தாங்க. அங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு ஷாப்ஸ், அதுக்கப்புறம் பசங்களுக்கு விளையாடுறதுக்கு ப்ளே ஏரியா, அப்புறம் கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு பேக்ரவுண்ட் எல்லாமே நல்லா அட்ராக்ஷனாக சூப்பராகவே இருந்தது. நீங்கள் இன்னும் வந்து பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். So I think April month வரைக்கும் அது இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பட் எனக்கு தெரியல, செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் போங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்து கொஞ்சம் அது இது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ எப்போவுமே நம்ம வந்து eid அப்படின்னா ஈவினிங் ரொம்ப பெருசாக எங்கேயும் நம்ம போக மாட்டோம். வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போயிட்டு தான் முடிச்சிருது. பட் இந்த டைம் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வருவோம் அப்படின்றதுனால தான் வந்திருந்தது. ஸோ எல்லா ஷாப்பும் பார்த்தோன்னே என் குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரே அட்டகாசம். சரி, அங்கேருந்து ஒரு தேடி கடையை கண்டுபிடிச்சி நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து வாங்கியாச்சு. ஸோ இந்த vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் ஈதெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க உங்கள் ஃபேமிலிஸோட அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அடுத்த குட்டியான இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் கமெண்ட்ஸு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.